இன்னைக்கு தெரிஞ்சுற மைக்கேல் இவங்க பேர்லாம் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு ப்ரைஸ் த லார்ட் ப்ரைஸ் த லார்ட் டே லாடே வருது பிரைஸ் பி டு யூ லாட் இல்ல நீ பைபிள் வாசியா தள்ளு நீ ப்ரே பண்ணியா தள்ளு நீ ஆராதிப்பியால கிளம்பு நீ மெசேஜ் கேட்டு இருக்கிறியா மெசேஜ்ல தூங்கினு தானே இருப்ப கிளம்பு நீ ஃபெல்லோஷிப்ல இருக்கியா நானாவது பத்து ஃபெல்லோஷிப்ல இருக்கேன் கிளம்பு ஆமா உன் வைஃப கூப்பிட்டு வரல போறதே பரலோகம் அங்க அழுகையும் கவலையும் இல்லையா அதான் விட்டு வந்துட்டேன் ஓ அதுவும் சரிதான் ஃபர்ஸ்ட் யாரு வாங்கப்பா உங்க பேர் என்ன என் பேரு உப்பு உபவாசம் உன் பேர் இல்லை எப்படி இருக்கும் நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் என் பேரு உபவாசமணி ம் உப்பு சார்ட்ரு போச்சான் என் பேர் இல்லையா நான் ஆண்டவருக்காக அவ்ளோ ஜபம் பண்ணிருக்கேன் அவ்வளோ உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்போ நான் உள்ள போக முடியாதா நான் எங்க போறது என்னப்பா உப்பு உப்பு வாசம் அங்க என்ன சட்டியில உப்பு இல்லையா நீ வா உங்க பேர் என்ன என் பேரு நல்ல முத்து நான் ஊருக்கு நல்லது பண்ணியிருக்கேன் ஆண்டாருக்கு தசமபாகம் பாகம் நிறைய கொடுத்திருக்கேன் திட்டு ஆண்டவரே எல்லாம் திட்டு பண்ணோம் நீங்க ஆசீர்வச்சு கவர்மெண்ட் ஜாப் குத்தீங்க இது ஊர்ல லஞ்சம் வாங்கிட்டு அதுல தசமபாகம் பாகம் கொடுக்குது இதுல பெருமையா வேற பேசுது இதெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க அண்ணரே போச்சா என்ன உன உள்ள விடல நல்லதுப்பா நான் மட்டும் போதாதான் பாவத்தை விட்டு மனந்திறமணுமா ஓ இது வேறயா அப்பாப்பாப்பாப்பாப்பாப்பாப்பாப்பா ஹலோ ஹலோ ஒண்ணு இதெல்லாம் பழகிருச்சு எனக்கு

சரி என் பேர் இல்லைன்னா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவ பேர் இருக்கா அத பார்த்து சொல்லுங்க இல்ல அப்பாடா இப்போதான் நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லன்னா கூட பரவாயில்ல அவ பேர் இல்லல்லல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாயை கிழிச்சிடுறேன் கிளியரா நம்ம உங்க பேர் என்ன என்னோட பேரு கிரேஷ் உங்க பேர் இருக்கு நீங்க பூமியில் ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தீங்க உத்தம ஊழியக்காரனான உங்களை ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க கூப்பிடுறாரு நீங்க உள்ள போலாம் உங்க பேர் என்ன என் பேரு பிளஸ்ஸி உன் பேரு ஜீவ புஸ்தகத்துல இருந்து என்ன சொல்றீங்க நான் ஒரு பாவமே பண்ணது இல்லையே ஓ அப்படியாமா நீ கொஞ்சம் ஓரமா வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு நீ என்ன பாவம் பண்ணிருக்கானு இனிமே நீயே பாப்ப அடுத்து வாங்க உங்க பேர் என்ன ஐயா என் பேர் கண்ணம்மா ஐயா உன்னோட பேர் இல்ல நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பல அப்படினா என்ன இந்த டிவில கூட பாவத்தை பத்தி ஏதோ சொன்னாங்களே நான் பிளஸ் அம்மா வீட்ல பார்த்தேன் கூட தோ தோ இவங்க தான் பிளஸ் அம்மா ஏமா இவ்ளோ நாள் உங்க வீட்ல வேலை செஞ்சனே ஒரு நாள் கூட இயேசு பாவ பத்தி என்கிட்ட சொன்னதே இல்லையே நீங்க சொல்லி இருந்தா இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காதுல இப்ப புரியதா என்ன மன்னிச்சிருக்கணுமா என்னை விடுங்க பிளஸ்ஸி அம்மா என்னை விடு சொல்லுங்க என்னை காப்பாத்துங்க அடுத்து வாங்க உங்க பேர் என்ன என்னோட பேர் பிரியா நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் இங்க என்ன நடக்குது ஹே பிளஸ்ஸி இங்க என்ன பண்ற நீ யார் இவங்கலாம் அட நாங்க சொல்றோம் இவங்க பேச வேண்டிய காலகட்டத்துல பேசல இப்ப நினைச்சாலும் பேச முடியாது பிளஸ்ஸி

பிளீஸ் அவளை விட சொல்லுங்க என்னாலதான் நான் சொல்லி இருந்த அவ பரலோகம் வந்திருப்பா அவளை விட சொல்லுங்க இப்போ நீ யோசிச்சு பிரயோஜனம் இல்ல நீ வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறதே ஆண்டவரை பத்தி இந்த ஆத்மாக்கு சொல்லாததுதான் காரணம் இப்போ உன்னால உள்ள போக முடியாது நான் பண்ண தப்ப பண்ணிடாதீங்க சுவிசேஷம் நம்ம மேலே விழுந்த கடமை அது நம்ம தெரிவிக்கலனா நமக்கு ஐயோ ஆண்டவரை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிவிடுங்க உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட சொல்லிடுங்க சொல்லிவிடுங்க எல்லார்கிட்ட சொல்லிடுங்க